டஸ்கி குளிக்கிறீங்களாடி தங்க புள்ள? சுகமா இருக்குதா? சுகமா இருக்குதா? எங்க வர்ற? புலிக்குட்டி பூனைக்குட்டியா மாறிடுச்சு. மூஞ்சி காமி. வாலுதான் ஹைலைட்டு. குட்டியூண்டு வாலு. தங்க புள்ள குளிச்சுக்கிறீங்களாடி மயிலு? சத்தமெல்லாம் குளிச்சுக்குது அருவு புள்ள. உங்க ஒப்பனும் இருக்கிறானே. உங்க ஒப்ப சரியான ரவுஸ் பண்ணிட்டு இருப்பான். குளிக்கிறதுக்கு தண்ணி கண்டாலே அவனுக்கு ஆகாது. என் தங்க பிள்ளை சமத்த சமத்த குடுத்துட்டு நிக்குது. வாயில தேய்ச்சிக்கலாமா? அமைதியா நிக்குது.
போதுமா?
எங்க? நில்லுங்க. தங்க பிள்ளை குளிச்சுட்டு எங்க போறீங்க?
சேத்த தண்ணிக்குள்ள.
மறுபடியும் குப்பை பொறுக்கிட்டு சேத்துக்குள்ள போய் நிக்கணும். குளிக்க வச்சு அதை தானே பண்ணுவ? குளிக்க வச்ச உடனே கீழே மாடிக்கு கீழே வீட்டுக்கு எல்லாம் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சு ஒரு சுத்தி சுத்திட்டு மறுபடியும் நீட்டாயிட்டு மறுபடியும் குப்பைக்குள்ள போய் ஆடிடணும். நீ அழகாயிருவா குளிச்சுட்டு ஜுண்டி போட்டு நெக்ஸ்ட் வீடியோல சூப்பரா மேக்கப் பண்ணி சீவி சிங்காரிச்சு ரெடி ஆகி வேண்டியதுதான்.
டிரான்ஸ்ஃபர்மேஷன்.